ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வானிலை முன் அறிவிப்பாளரின் தவறு. என் வார்த்தையுள்ளவனோ என் வார்த்தையை உண்மையாய் சொல்வானாக. எரேமியா 23வது அதிகாரம் 28வது வசனம். 1938ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி மதிய வேளையில் ஓர் இளம் வானிலை ஆய்வாளர் அமெரிக்க தேசத்தைச் சேர்ந்த வானிலை முன்னறிவிப்பு நிறுவனத்திடம் ஓர் வலிமையான சூறாவளி புயல் வடபகுதியை நோக்கி பயணம் செய்து நியூ இங்கிலாந்து பகுதியை தாக்க இருப்பதாக தெரிவித்தார். ஆனால் வானிலை முன்னறிவிப்பு தலைமை அதிகாரி சார்லஸ் பியர்ஸின் முன்னறிவிப்பை குறித்து ஏளனம் செய்தார். வெப்பமண்டலத்தில் உருவாகும் புயல் உறுதியாக இவ்வளவு தொலைவு கடந்து வடபகுதியை தாக்க முடியாது என கூறிவிட்டார். 2 மணி நேரம் கழித்து அந்த சூறாவளி லாங் ஐலாண்டு பகுதியில் நிலச்சரிவை ஏற்படுத்தியது. மாலை 4 மணி அளவில் அது நியூ இங்கிலாந்து பகுதியை அடைந்தது. கப்பல்களை தரைக்கு தள்ளியது. வீடுகள் நொறுக்கப்பட்டு கடலுக்குள் தள்ளப்பட்டன. 600க்கும் அதிகமானோர் மரித்தும் விட்டனர். திட்டமான தகவல்களின் அடிப்படையில் பியர்ஸ் கொடுத்த எச்சரிக்கையும் அவருடைய விளக்கமான வரைபடங்களும் பாதிக்கப்பட்டவர்களை எட்டியிருந்தால் ஒருவேளை அவர்கள் பிழைத்தும் இருக்கலாம். யாருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்ற கருத்து வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எரேமியா வாழ்ந்த காலத்தில் தேவன் பொய் தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கை செய்துள்ளார். உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளை கேளாதிருங்கள், அவர்கள் உங்களை வீண் பெருமை கொள்ளும்படி செய்கிறார்கள். கர்த்தருடைய வாக்கையல்ல, தாங்கள் யூகித்த தரிசனத்தை சொல்கிறார்கள். எரேமியா 23வது அதிகாரம் 16வது வசனம். அவர்களை குறித்து தேவன், அவர்கள் என் ஆலோசனையிலே நிலைத்திருந்தார்களே ஆகில் அப்பொழுது அவர்கள் என் வார்த்தைகளை ஜனங்களுக்கு தெரிவித்திருப்பார்கள். வசனம் 22. பொய் தீர்க்கதரிசிகள் நம்மிடையேயும் இருக்கின்றார்கள். வல்லுநர்கள் தேவனை முற்றிலும் விலக்கிவிட்டு தங்களுடைய சொந்த ஆலோசனைகளையோ அல்லது தேவனுடைய வார்த்தைகளை தங்களுக்கு ஏற்ப திரித்து தங்களின் நோக்கத்திற்கு பொருத்தமாக வெளிப்படுத்துகின்றனர். ஆனால் தேவன் நமக்கு உண்மையையும் பொய்யையும் பகுத்தறியக்கூடிய ஞானத்தை அவருடைய வார்த்தையின் மூலம், அதாவது வேதாகத்தின் மூலமும் ஆவியின் மூலமும் கொடுத்துள்ளார். எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தையின் உண்மையின் அடிப்படையில் மதிப்பிடும்போதுதான் நம்முடைய வார்த்தைகளும் வாழ்க்கையும் அது உண்மையை மற்றவர்களுக்கு காட்டுவதாக இருக்கும். கூறினவர் டிம் கஸ்டாப்சன். தேவனே, இந்த நாட்களில் உமக்காக நாங்கள் பேச வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு. நீர் எதை சொல்ல விரும்புகின்றீர் என்பதை எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் இந்த உலகத்தின் ஆவியோடு அல்ல, உம்முடைய ஆவியோடு ஒருமித்து வாழ எங்களுக்கு உதவி அருளும். ஒரு காரியம் உண்மையானதா என்பதை கண்டறிய நாங்கள் எதை தரமானதாக கருதுகின்றோம்? எங்களோடு ஒத்துப்போகாதவர்களுக்காக நாங்கள் எங்களுடைய குணத்தை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.